அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிஸ்மில்லாஹில் கபீர். அஊது பில்லாஹில் அதீம். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். கணவன் மனைவி இடையே பிரிவினை ஏற்பட்டு அவர்களுக்கு மத்தியிலே தொடர்ந்து சண்டை சச்சரவுகளாக ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. அவர்களுக்கு கெட்ட கனவுகளாக வருகிறது. அவர்கள் நினைக்கிறார்கள், எங்களுக்கு ஏதேனும் சூனியம் செய்து வைத்து விட்டார்களோ என்று அவர்களுக்கு எண்ணம் தோன்றுகிறது. இப்படியாக இருக்குகின்ற சூழ்நிலையில் ஒற்றுமையாக இருந்த கணவன் மனைவி அவ்விருவர் மத்தியிலே திடீரென்று பிரிவினை, திடீரென்று அதிகமான சண்டைகள், சச்சரவுகள், பிரச்சனைகள், சம்பந்தமில்லாத நோய் நொடிகள் தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றன. இதை போன்ற பிரச்சனைகள் வருகின்ற பொழுது அவர்களுக்கு ஒருவேளை சூனியம் வைக்கப்பட்டு இவ்வாறு அவர்களுக்கு மத்தியிலே பிரிவினை ஏற்படுத்தப்பட்டிருந்தால் அதை சரி செய்வது எப்படி? அதற்காக திருக்குர்ஆனில் ஏதேனும் வழிமுறை இருக்கிறதா என்று பார்க்கும் பொழுது, ஆம், திருக்குர்ஆனுடைய சூரத்துல் பக்கரா என்னும் அத்தியாயத்தின் 102வது வசனம். அந்த வசனத்தை நாம் ஓதி வருவோமேயானால் கணவன் மனைவிக்கு வைக்கப்பட்ட அந்த சூனியம் உடைந்துவிடும். அவர்களுக்கு மத்தியிலே அல்லாஹுவின் கிருபையால் ஒற்றுமை ஏற்பட்டு அவர்கள் சுமூகமாக ஆகிவிடுவார்கள். அந்த ஆயத்தை நான் ஓதி காட்டுறேன். இந்த சூனிய பாதிப்பு யாருக்கு இருக்கோ அந்த கணவன் மனைவி இருவரும் ஒன்றாக அமர வேண்டும். அப்படி இருவரும் இல்லாவிட்டில் யாரேனும் ஒருவர் அமர்ந்தாலும் அவ்விருவருக்குமே சேர்த்து ஷிஃபா ஆகிவிடும். அப்படி அமர்ந்திருக்கக்கூடியவருக்கு அருகாமையில், அவர் காதுக்கு அருகாமையில் உட்கார்ந்து அல்லது அவருக்கு நெருக்கமாக ஓதக்கூடியவர் உட்கார்ந்து இந்த ஆயத்தை திரும்ப திரும்ப குறைந்தது 7 முறை அவர் ஓதுவாரேயானால் அந்த சூனியம் உடைந்துவிடும். இந்த ஆயத்தை நான் ஓதி காட்டுகிறேன். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். واتبعوا ما تتلو الشياطين على ملك سليمان وما كفر سليمان ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر وما أنزل على الملكين ببابل هاروت وماروت وما يعلمان من أحد حتى يقولا إنما نحن فتنة فلا تكفر فيتعلمون منهما ما يفرقون به بين المرء وزوجه وما هم بضارين به من أحد إلا بإذن الله ويتعلمون ما يضرهم ولا ينفعهم ولقد علموا لمن اشتراه ما له في الآخرة من خلاق ولبئس ما شروا به أنفسهم لو كانوا ஆக இந்த ஆயத்தை நாம் பாதிக்கப்பட்ட அந்த நபருக்கு அருகாமையில் உட்கார்ந்து சத்தமாக திரும்ப திரும்ப 7 முறை ஓதுவோமேயானால் அந்த சூனியம் உடைந்து அவர்களுக்கு ஷிஃபா கிடைத்துவிடும். அப்படி நபர் இல்லை என்றால் ஒரு கிளாஸ் தண்ணியை கையில் எடுத்துக்கிட்டு அந்த தண்ணியை வாய் அருகாமையில் வைத்து கொள்ள வேண்டும். வைத்துக்கொண்டு இந்த ஆயத்தை ஒவ்வொரு முறையும் ஓதி முடிக்க முடிக்க அந்த தண்ணீரிலே 7 முறை நாம் ஓதி துப்ப வேண்டும். 7 முறை ஓதி அதிலே ஊத வேண்டும். ஊதிய பிறகு அந்த ஓதிய தண்ணீரை கொண்டு அந்த கணவன் மனைவி ஆகிய இருவருடைய முகத்திலும் தெளித்து விட வேண்டும். அவர்களை அந்த தண்ணீரை குடிக்கச் செய்ய வேண்டும். மேலும் அவர்களுடைய வீடுகளிலும் அவர்கள் வேலை செய்யக்கூடிய அல்லது வியாபாரம் செய்யக்கூடிய இடங்களில் அந்த தண்ணீரை தெளித்து விடுவோமே ஆனால் கணவன் மனைவியை பிரிப்பதற்காக சூனியம் வைக்கப்பட்டிருந்தால் நிச்சயம் இன்ஷா அல்லாஹ் இந்த ஆயத்து 7 முறை ஓதிய அந்த தருணமே உடைந்து சரியாகிவிடும். குறைந்தபட்சம் சுன்னாவின் அடிப்படையில் 3 நாட்கள் ஃபஜருக்கு பிறகு அல்லது மக்ரிப்புக்கு பிறகு இவ்வாறு ஓதி பார்ப்பது என்பது மிக சிறந்த பலனை தரும். வ ஆஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.